தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி என்பர்களே. இன்றைக்கு markazhi மாதம் 16ஆம் நாள். கதவு, கதவு இல்லாத வீடு கிடையாது. ஆனா கதவு இலக்கியம் அப்படின்னு தனியாக சொல்லக்கூடிய அளவில் ஒரு பிரிவு இருக்கின்றது தெரியுமா? அதுவும் சங்க இலக்கியத்துல இந்த கதவுகளை பற்றி அருமையான பாடல்கள் ஏராளமானது இருக்கின்றன. சங்க இலக்கியம் அதெல்லாம் அனுபவிக்கணும்னா ஒரு வாழ்நாள் போதாது. ஏன்னா எத்தனை எத்தனை புலவர்கள் கவிஞர்கள் அந்த காலத்துல எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. சோ அது எல்லாத்தையும் நம்ம ஒரு லைஃப் டைம்ல அனுபவிச்சிட முடியுமா? இந்த காலத்திலையும் கதவு இலக்கியம் அப்படின்றது எங்கேயோ ஒன்று ரெண்டு நம்ம கண்ணில் தட்டுப்படுகின்றது. ஒரு அருமையான சிறுகதை. ஒரு ஏழையினுடைய வீடு, ஏதோ கடன் வாங்கியிருக்காருங்க, திருப்பி கட்ட முடியல, ஜப்தி நடவடிக்கை எடுக்கிறாங்க. அவங்க வீட்டுல பார்த்தா எடுத்துட்டு போற மாதிரி ஒண்ணுமே இல்லை. கடைசியில என்ன பண்றாங்க, அந்த வீட்டுல கதவு இருக்கு, அந்த கதவை கைட்டிட்டு போயிடுறாங்க. அந்த வீட்டுல இருக்க அந்த சின்ன குழந்தைகள் பாத்தீங்கன்னா அந்த கதவுல தான் ஏறி விளையாடிட்டு இருக்குங்க. அது அவங்களுக்கு ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விளையாட்டு. அதை பிடிச்சின்னு டைன் டைன்னு மேலே கீழேயும் போயிட்டு வருது. அந்த மாதிரி கதவுல விளையாடும் போது வழக்கமா நம்ம வீடுகளில் கூட நம்ம இந்த மாதிரி கதவுல விளையாடி இருக்கும்போது அம்மா அப்பா சொல்லுவாங்க, டேய் கதவை ஓசப்படுத்தாத, தாழ்பால ஓசப்படுத்தாத அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு கூடவே ஒண்ணு சொல்லுவாங்க, திருடன் வருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப நாளா இது ஒரு சந்தேகம், இதை நம்ம ஓசப்படுத்தினா திருடன் எப்படி வருவான்? நம்ம பகல்ல தானே விளையாடி நிற்கிறோம், நைட்ல தானே திருடன் வருவான் அப்படின்னு. சரி, முதல்ல அந்த சிறுகதை. அதற்கு பிறகு அந்த கதவு எங்கேயோ ஒரு தெருவில் கிடக்குது. இந்த குழந்தைகள் போகும்போது அந்த கதவை பார்க்கும்போது அப்படி ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. இப்போ இந்த தாப்பால ஓசப்படுத்தாத அப்படின்றதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. இந்த கதவுல நம்ம ஏறி மேலே கீழேயும் ஆடிட்டு வரும்போது அந்த கதவை இணைத்திருக்கும் இணைப்பு இல்லையா, அது வலுவிழந்து போகும். ஸோ அதனால திருடங்க யாராவது லேசா அப்படி ஒரு கம்பி வச்சு இல்லை ஒரு கடப்பாரை வச்சு நோண்டினாலே அது வந்துரும். அதே மாதிரி தாப்பால நம்ம திறந்து திறந்து மூடிட்டு இருப்போம். அப்ப என்ன ஆகும், இந்த ஸ்க்ரூ லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா சரியா தாப்பால் போட முடியாது, அதனால தள்ளினாலே திறந்துக்கும். இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம். ஆனா இதை யாரும் தெளிவா சொல்றது கிடையாது. அவங்க அப்பா அம்மா அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, அதை அவன் கேள்வி கேட்காம ஏத்துக்கிறதுனால மறுபடியும் தாப்பால ஓசப்படுத்தாத திருடன் வருவான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கணும். எதுவா இருந்தாலும் யோசிக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பதான் அடுத்த தலைமுறை நமது நம்பிக்கைகளை மூட நம்பிக்கைன்னு சொல்ல மாட்டாங்க. இதுக்கு பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் இருக்குதுப்பா, இது தெரியாம இருக்கிறது தான் மூட நம்பிக்கை அப்படின்னு நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். இதுல ஒரு சனி பகவான் கோவில், அந்த ஊர்லயே யாருக்குமே கதவு கிடையாதுன்னு சொல்றாங்க வீட்டுக்கு. ஏன்னா அங்க திருடினா அவ்வளவுதான், நீ நாசமா போயிருவ அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. அதனால எந்த வீட்டிலும் கதவு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு கதவுகளெல்லாம் வந்து அந்த மாதிரி அலங்கார வேலைப்பாடுகளோட இருக்கா அப்படின்னா இல்லைங்க, வெறும் பிளாட்டா இருக்குது. கதவுல நாம தான் டிசைன் டிசைனா ஏதோ ஸ்டிக்கரை ஒட்டி வைக்கிறோம், இல்லைன்னா வந்து படங்களை மாட்டி வைக்கிறோம், இப்படிதான் இருக்கே தவிர எல்லாம் வழ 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 வழன்னு ஒரே மாதிரி இருக்குது. அதுவும் இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்லாம் போயிட்டீங்கன்னா எல்லா கதவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுவும் அந்த கதவுக்கு வெளியில பாத்தீங்கன்னா ஒரு கிரில் கேட்டு வேற போட்டுருவாங்க. அட்லீஸ்ட் அந்த கிரில்லுல மட்டும்தான் ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கே தவிர மற்றபடி அந்த மெயின் டோர் அப்படின்றது ஒரே மாதிரி தான் இருக்கு. சங்க இலக்கியங்கள்ல கதவு பற்றின பாடல்கள்னு சொன்னோம் இல்லையா? அதுல ரொம்ப அழகா ஒரு சங்க பாடல் கூறுகின்றது. அதாவது தலைவன் பொருள் தேட ரொம்ப தூரம் போயிருக்காரு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, திரும்பி வருகின்றார் அப்படின்ற செய்தி தலைவிக்கு வந்து சேருகின்றது. இப்போ தலைவன் வீட்டுக்கு வரும்போது நடுராத்திரி ஆயிடுச்சுங்க. அவருக்கு ஒரு பெரிய டைலமா, லேட் ஆயிடுச்சு, இந்த நேரத்துல கதவை தட்டுறதா இல்ல திண்ணையிலேயே படுத்திருந்து விட்டு காலையில கதவை தட்டுறதா? பாவம் மனைவி வந்து தூங்கிட்டு இருப்பாளே, அவளை வந்து தொந்தரவு பண்ணணுமே, இல்ல என்ன இருந்தாலும் நம்ம வந்து அவளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், இருந்தாலும் அந்த தூக்கத்திலேருந்து எழுப்பி அந்த சந்தோஷத்தை கொடுக்கணுமா, இப்படி பெரிய குழப்பத்துல இருக்கிறான் தலைவன். அப்ப என்ன பண்றான் யோசிச்சுக்கிட்டே அவனுடைய அந்த கை ஒரு விரல் அத கதவை வந்து லேசா தொடராங்க. இந்த கதவு மேல வச்சுட்டு என்ன பண்றது அப்படின்னு நம்ம எல்லாம் இப்படி வச்சு சில பேர் யோசிக்கிற மாதிரி அவர் கதவு மேல அப்படி கைய ஒரு விரலை வைக்கிறாரு, டக்குன்னு கதவு திறந்துக்குது தாப்பால கைட்டிட்டு. இப்போ தலைவனுக்கு ஆச்சரியமாயிடுது, எப்படிமா நான் கதவை தட்டல, எதுவும் சத்தம் காட்டல, அப்படியே அந்த கதவு மேல அப்படி ஒரு விரலால தொட்டேன், தொட்ட உடனே எப்படி நீ கதவை திறந்துட்ட அப்படின்ன உடனே அதுக்கு தலைவி கூறுகிறாளாம், நீங்க வருவீங்க வருவீங்க அப்படின்னு அந்த கதவு பின்னாடியே காத்திருந்து காத்திருந்து நானே இந்த கதவாக மாறிவிட்டேன். அதனால நீங்க அந்த கதவை தொட்ட உடனே என்ன தொட்டா மாதிரி எனக்கு தெரிஞ்சுது, அதனால தான் நீங்க வந்துட்டீங்கன்னு நான் கதவை திறந்தேன் அப்படின்னாலாம். என்ன ஒரு அருமையான கற்பனை பாத்தீங்களா? ஆனா இத கற்பனை அப்படின்னு ஒதுக்கி விடாம அவங்களுக்குள்ள இருக்க அந்த பாச பிணைப்பு அதை தான் நம்ம முக்கியமா பார்க்கணும். இன்னொரு சங்கப்பாடல், அதாவது அரசன் வந்து நகருலா வரப்போகின்றாராம். அரசர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாராம். அப்போ அந்த வீடுகளில் இருக்கும் இளம் பெண்கள் அவங்கெல்லாம் வந்து அரசரை பார்க்கணும் அப்படின்னு ஆவலோட வீட்டுக்கு வெளில வரணும் அப்படின்னு துடித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா அம்மாக்கள்லாம் நீ வீட்டுக்குள்ளேயே இரு, அவரை பார்க்க போகாத அப்படின்னு சொல்லிட்டு நேரா வராங்க, கதவை தாப்பால் போட்டு போயிடுறாங்க.
உடனே அவங்க போன உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மகள் வருகிறாள். அவ தாப்பாலை திறந்துட்டு அப்படியே எட்டி பார்க்கறான். இப்படியே இவங்க தாப்பால் போடுறது, அவங்க திறக்கிறது, தாப்பால் போடுறது, திறக்கிறதுன்னு மாறி மாறி நடந்து கொண்டிருக்கின்றது. இதைத்தான் தாயர் அடைப்ப மகளிர் திறப்ப அப்படின்னு அந்த சங்கப்பாடல் கூறுகின்றது. இதுல என்ன கத்துக்க வேண்டிய விஷயம் இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? இருக்கு. தாயர், நம்ம இன்னைக்கு என்ன சொல்றோம்? தாய்மார்களே, தந்தைமார்களே. ஆனா சரியான தமிழ் வார்த்தை தாயர். அப்ப தந்தைமார்களுக்கு என்ன சொல்றது அப்படின்னா தந்தையர். பாரதியார் சொல்லியிருக்கார், எங்கள் தந்தையர் நாடெனும் போதினிலே. அப்ப தாயர் தந்தையர்னு சொல்ல வேண்டியதை தாய்மார்களே, தந்தைமார்களே, மாணவமார்களே, நண்பன்மார்களே, இப்படியெல்லாம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கினே போறோம். புதுசு புதுசா வார்த்தையை கண்டுபிடிச்சுன்னு இருக்கிறோம். ஏற்கனவே இருக்கிற ரொம்ப அழகான தமிழ் சொற்களை எல்லாம் தவிர்த்து விட்டு, புரியுதுங்களா? புதிய சொற்கள் கண்டுபிடிக்கிறதா நான் தப்புன்னு சொல்லல, ஆனா அதற்கு ஈடான அருமையான சொற்கள் இருக்கும்போது அதை விட்டுட்டு ஏன் புதுசா இந்த மாதிரி பண்ணணும்? இதுதான் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. சரி நண்பர்களே, இன்றைக்கு திருப்பாவை 16ஆம் பாசுரம் ஸ்ரீ அவர்களது குரலில்.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் கபானே கொடி தோன்றும் தோரண வாயில் கபானே நந்தகோபனுடைய கோயில் கபானே கொடி தோன்றும் தோரண வாயில் கபானே மணிக்கதவம் தாழ் திறவாய் வாயில் கபானே மணிக்கதவம் தாழ் திறவாயாய சிறுமிய ரோமக்கு அரைப்பறை வாயில் கபானே மணிக்கதவம் தாழ் திறவாயாய சிறுமிய ரோமக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நின்னலைவாய் நின்றான் தூயோமாய் வந்தோம் துயில் எழ பாடுவான் மாயன் மணிவண்ணன் நின்னலைவாய் நின்றான் தூயோமாய் வந்தோம் துயில் எழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மணி நேய நிலை கதவம் நீ கேளோரும் பாவாய். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மணி நேய நிலை கதவம் நீ கேளோரும் பாவாய். நேய நிலை கதவம் நீ கேளோரும் பாவாய். நேய நிலை கதவம் நீ கேளோரும் பாவாய்.
இந்த பாசுரத்துல ஆண்டாள் பாடுகிறாள், எங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கின்ற அந்த நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே. அதுவும் எப்படிப்பட்ட திருமாளிகை அப்படின்னா, கொடித்தோரணங்கள் கட்டப்பட்ட கதவுகளை உடைய மாளிகையை காவல் காக்கும் காவலனே. ஆயர்குல சிறுமிகள் நாங்கள், எங்களுக்காக அந்த மாளிகையோட கதவை கொஞ்சம் திறப்பாயாக. அந்த மாயச் செயல்கள் புரிபவன் கண்ணன் அப்படின்னாலே நமக்கு அந்த மாயக்கண்ணன் அப்படின்னு அந்த மாயம் தானே ஞாபகம் வருது. இப்படி இந்த மாயச் செயல்கள் புரிபவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கெல்லாம் பறை தருவதாக முன்னமே கூறியிருக்கிறான். அதனை வாங்கிட்டு போறதுக்காகத்தான் நாங்கள் வந்து நீராடி வந்திருக்கின்றோம். அவனை துயிலெழுப்பும் பாட்டுக்களையும் பாட இருக்கின்றோம். அதெல்லாம் முடியாதுன்னு உன் வாயில நீ முதல்லயே சொல்லிடாத. இந்த நிலைக்கதவை எங்களுக்காக திறப்பாயாக என்று பாடுகிறார். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.